ஆந்திர மாநிலம் நகரி அடுத்த தடுக்குப்பேட்டை சேர்ந்தவர் தினேஷ் தனியார் கம்பெனியில் வேலை செய்து வருகிறார். இவர் திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அடுத்த மங்காபுரம் காலனி பகுதியைச் சேர்ந்த எழிலரசி என்பவரை திருமணம் செய்து கொண்டு தற்போது அங்கேயே வசித்து வருகிறார். இந்நிலையில் ஞாயிற்றுக்கிழமை இரவு தினேஷ் மங்காபுரம் காலனி சேர்ந்த ஆகாஷ் என்பவருடன் இரு சக்கர வாகனத்தில் மத்தூர் ரயில்வே கேட் நோக்கி சென்று கொண்டிருந்தார். மத்தூர் தனியார் கம்பெனி அருகே இரு சக்கர வாகனம் சென்றபோது எதிரே மற்றொரு இரு சக்கர வாகனத்தில் மத்தூர் பெரியார் நகர் சேர்ந்த கோவிந்தன் என்பவர் அதிவேகமாக வந்ததில் இரண்டு இரு சக்கர வாகனங்களும் நேருக்கு நேர் மோதிக்கொண்டன. இதில் தினேஷ், கோவிந்தன் ஆகிய இருவரும் படுகாயமடைந்து சம்பவ இடத்திலேயே இறந்தனர். ஆகாஷ் மற்றும் விபத்து நடந்த இடத்தில் சாலையோரம் நடந்து சென்ற தடுக்குப்பேட்டை சேர்ந்த முனிரத்தினம் என்பவரும் படுகாயம் அடைந்தனர். பின்னர் அவ்வழியாக சென்றவர்கள் படுகாயமடைந்த இருவரையும் மீட்டு திருத்தணி அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். இதில் ஆகாஷ் உயிருக்கு ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெறுகிறார். முனிரத்தினமும் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார். இச்சம்பவம் குறித்து திருத்தணி போலீசார் வழக்கு பதிந்து விசாரித்து வருகின்றனர்.